இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். நீங்கள் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி அஸ்வினி அப்படின்னாலே நீங்கள் கேது பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, இதை எப்பயுமே மறந்துடாதீங்க. அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டு முக்கியமான கிரக பெயர்ச்சி, இன்னும் சொல்லப்போனால் மூன்று முக்கியமான கிரக பெயர்ச்சி. ஒன்று குரு பகவானுடைய பெயர்ச்சி, அவர் ஜூன் முதல் வாரத்தில் பெயர்ச்சி ஆகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடைசியில் வருஷ கடைசியில் டிசம்பர் மாதம் ராகு கேது பெயர்ச்சி. இதை எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் குறிப்பாக சனி பகவான் மீன ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். ஆக இந்த நான்கு முக்கியமான கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேது, இவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எங்கெல்லாம் இருக்காங்க, இவங்களுடைய பார்வை என்ன, இவங்க எந்த நட்சத்திரத்தின் வழியாகெல்லாம் சஞ்சாரம் பண்ணி உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாங்கங்கிறத பார்க்குறோம். நீங்கள் உங்களுக்கு தெரியும், நீங்கள் அஸ்வினின்னா மேசராசியில் பிறந்திருக்கீங்கன்னு. ராசிக்கான பலன் தனியாக இருக்குது, வேணுங்கிறவங்க அதில் போய் பாருங்கள். இங்கே அஸ்வினி அப்படின்னாலே முதல் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும்? முதல்ல இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. ஒரு கிரகங்கள் நன்மையை செஞ்சால் அதே கிரகம் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் கெடுபலங்களையும் செய்யும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்களும். அந்த அடிப்படையில் தான் நம்ம இப்போ பலனை பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷத்தில் யாருக்கெல்லாம் இதுவரைக்கும் சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது அல்லது தள்ளி போயிட்டுருக்கோ, உங்களுக்கு ஃபஸ்ட்டு சுபகாரியங்கள் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த வருஷத்தில் உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் குடும்பத்தில் இதுவரைக்கும் சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டு இருந்தால் அது நடக்கும். நீங்களும் அடிக்கடி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. இது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, உங்கள் மதத்தின் மேல் உங்களுக்கு பற்று, ஈடுபாடு இது எல்லாமே உங்களுக்கு கூடும் அல்லது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட ஒரு ஈடுபாடுகள் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது.
அது மட்டும் இல்லை, இந்த வருஷத்தில் உங்களுக்கு பணப்புழக்கம் எப்படி இருக்குது, கையில் நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதெல்லாமே இந்த வருஷத்தில் உண்டு. ஸோ இந்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணீங்கன்னா அந்த முயற்சிகள் பெரிய லெவலில் உங்களுக்கு கைகூடி வருவதற்கான வருஷமாக இது இருக்குது. கடைசியில் அதாவது ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்குறீங்க, அது நடக்காத காரியமாக இருந்தால் கூட நடப்பதற்கான வாய்ப்பு இறையருள் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் குரு பகவானை கணக்கு எடுத்துட்டு பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். குரு பகவான் மிதுன ராசியில் கோச்சாரத்தில் ஜூன் வரைக்கும் சஞ்சாரம் பண்ணுவார். அப்படி இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் உங்களுடைய லைஃப்பில் எதிர்பாராத திருப்பம் அல்லது டேர்னிங் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. என்ன மாதிரியான திருப்பம், என்ன மாதிரியான டேர்னிங் இருக்கும் அப்படின்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறத வச்சு உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஆக ஜூனுக்குள்ளே எவ்வளோ தூரத்துக்கு உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறீங்களோ, அப்டேட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்குது. நிறைய லேர்ன் பண்ணுங்கள், நிறைய உங்களை அப்டேஷன் பண்ணுங்கள். குறிப்பாக அத்தனை விதமான தகவல் தொடர்பையும் கம்யூனிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாமே வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் யாரெல்லாம் உறவுகளை பெரிய லெவலில் மதித்து நடந்துட்டு இருக்கீங்களோ உறவுகளால் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. எல்லா விதமான எல்லாசும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபுளாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் இதுவும் இருக்குது. இந்த ஜூன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குன்னா அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இறைவன் யாரையாவது ஒருத்தர் அனுப்புவார். அது இந்த வருஷத்தில் ஜூன் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் இல்லையான்னு கேட்காதீங்க, அதனுடைய தாக்கம் கொஞ்சம் குறைவு. ஸோ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தில் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு முயற்சி பண்ணுறீங்களோ ஒவ்வொரு விஷயத்துலையும் பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய உறவுகள், அது மட்டுமல்ல எதிர்பாராத சின்ன சின்ன நட்புகள், இதெல்லாமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் லவ் அஃபேர் இருக்கோ உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இந்த காலங்களில் இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் வந்து ரொம்ப நாளாக கிட்ஸை எதிர்பார்த்துட்ருக்கீங்க, குறிப்பாக குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் ஜூனுக்குள்ளே குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தை பிறப்பதற்கான சூழ்நிலைகள், குழந்தைகளால் மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள், இந்த அத்தனையும் இந்த ஜூனுக்குள்ளே உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் அடிக்கடி உங்களுக்கு பயணம் அல்லது எதிர்பாராத ட்ராவல், நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு வீடு மாற்றங்கள் இருக்குது, இடமாற்றம் இருக்குது, ஊர் மாற்றங்கள் இருக்குது. இத்தனையும் உங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்து எதுவும் விற்காமல் இருக்குது, ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஜூனுக்குள்ளே உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஏதாவது இருந்தால் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்பு எதுவுமே உங்களுக்கு இருக்குது. ஸோ இவ்வளவு நல்ல பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் கூட அவர் ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அவர் வந்து நல்ல இடத்துக்கு அடுத்து மாறுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் வந்து யாரெல்லாம் லைஃப்பில் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்பு, சொந்தமாக லேண்ட் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கு அத்தனைக்குமே வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. நல்லா பாருங்கள், ஜூன் வரைக்கும் ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு சொல்லியிருக்கேன். ஜூனுக்கு அப்புறம் யாரெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ உங்களுக்கு வாங்குவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் ரெண்டு பலன்கள் கலந்து நடக்கும். ஆக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு யாருக்கெல்லாம் விற்பதற்கும் யாருக்கெல்லாம் வாங்குவதற்கும் யோகங்கள் இருக்கோ நடப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. ஸோ அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தை முழுவதுமே நீங்கள் அதுலேயும் குறிப்பாக ஜூன் வரைக்கும் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். அதுவும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வருஷத்தில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது மெயினாக நம்ம அதை பார்க்குறோம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப் எப்படி இருக்குன்னா வேலை இருக்குது, வேலை இல்லாமல் இல்லை. பாசிட்டிவான விஷயம்னு எடுத்துக்கிட்டோம்னா வேலை இருக்குது. பட் வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். இது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ எவ்வளோ நல்லது. இல்லைன்னா நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. அதுலேயும் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக இந்த வருஷம் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ரொஃபஷன் சேஞ்ச் ஆகிறதுக்கு change of company, change of profession and change of places இப்படிங்கிற அத்தனையுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷத்தில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தால் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்குறோம். பிஸ்னஸ் உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்குது, ஓரளவுக்கு லாபம் இருக்குது. அந்த லாபம் கைக்கு வருமானா நார்மலாக தான் இருக்குது. ஆகையினால பிஸ்னஸில் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், நார்மலாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் ஜூனுக்கு அப்புறம் யாரெல்லாம் அண்டர் எஜுகேஷன் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள், நல்லா இருக்குது.
அதுக்கப்புறம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். இது வரைக்கும் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு சம்மந்தப்பட்டவங்களுக்கு நடக்கும். இதெல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. இது எல்லாத்தையும் காட்டிலும் யாரெல்லாம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறீங்க, அது எஜுகேஷனாக இருக்கட்டும், ப்ரொஃபஷனாக இருக்கட்டும், டூராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறது, அது அப்ராடு போகணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நான் முதலே சொல்லி நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்தணும்னு சொல்லி யாரெல்லாம் மூவ் ஆகணும், அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணுங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஸோ அத்தனை விதமான டெக்னாலஜி நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷம் உங்களுக்கு நிறையா இருக்குது. ஏன்னா அஸ்வினின்னா நீங்கள் கேது பகவானுடைய அனுகூலத்தில் பிறந்தவங்க. கேது அப்படின்னாலே கம்யூனிகேஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் அர்த்தம். அப்படி இருக்கிறனால அத்தனை விதமான தகவல் தொடர்பு நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இந்த வருஷம் இருக்குது. இது எல்லாமே யாரெல்லாம் ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் விட்டு வீசா அப்ளை பண்ணியிருந்தீங்க, அல்லது நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், எங்களுக்கு வரலைங்கிறவங்களுக்கு அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு நல்லதொரு புகழ், ஏற்றம், முன்னேற்றம் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் இருக்குது. குறிப்பாக நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷத்தில் உங்களுடைய ஹெல்த் பாயிண்டில் ரொம்ப கவனம். ஏன்னா சனி கன்னி ராசியை பார்த்துட்டே இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உடம்புல நோய் ஏற்பட்டாலும் ரெக்கவரி ஆகும், கவலைப்படாதீங்க. பட் ஹெல்த் கண்டிஷன் உடலில் ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத நோய்கள் ஏற்பட்டு விலகும். ஒருவேளை உங்களுக்கு லோன் பெருசாக இருக்குது, கடன் இருக்குது, மாதம் இஎம்ஐ இருக்குங்கிறவங்க மட்டும் ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் தெய்வ அனுகூலத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வணங்குங்க. குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் விநாயகர் வழிபாடு பெரிய லெவலில் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.